இன்னைக்கு ஆச்சி சமையலில் ஒரு சூப்பரான magic soup recipe தான் பார்க்க போகிறோம். இது வந்து கை கால் மூட்டு வீக்கத்தை குறைக்கிறதுக்கு, மூட்டு வலி முற்றிலுமாக சரி செய்கிறதுக்கு, வாதம் நோய், தலைமுடி பிரச்சனை இது எல்லாத்தையுமே வந்து நிரந்தரமாக அது சரி செய்யும். வாங்க அந்த soup recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் போல் மிளகாய் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். சீரகம் எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். இது கூட நாலு பூண்டு பல்ல நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு கைப்பிடி முடக்கத்தான் கீரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு தான் செய்ய போகிறேன். இதுதான் முடக்கத்தான் கீரை. இது பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இதை நம்ம டேரெக்டாக எடுத்துக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி சூப், முடக்கத்தான் கீரை தோசை அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. கீரை சேர்த்துட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டுருங்க. மூணு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு வந்து நான் அரை மணி நேரம் போல் ஊற வச்சுருந்தேன். இதை இது கூட சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது நல்லா நாலஞ்சு விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் எல்லாம் போன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட சூப் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கீரையில் உள்ள சாறு எல்லாமே நல்லா இறங்கிருச்சு. இதை வடிகட்டிட்டு நீங்கள் அப்படியே குடிக்கவும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் டேரெக்டாக சாதத்தில் ஊற்றியும் சாப்பிடலாம். இந்த recipe யை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.